திரு பாலு, நீங்க இப்ப சம்பவ நிகழ்விடத்துக்கும் போயிட்டு வந்திருக்கிறீங்க, அங்க பல மக்களோட உரையாடிட்டு வரீங்க, அங்க களம் எப்படி இருக்கு? நீங்களும் திரு மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் ராஜினாமா செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறாரு. இது உடனே ஒரு பொத்தாம்பதுவா வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டா? அரசு இப்ப தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, கூண்டோடு அதிகாரிகள் மாற்றம் வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு, அங்கேயே 3 அமைச்சர்கள் முகாமிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு போதுமானதா தெரியலையா?
அதாவது தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் என்பது புழக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறது, முழுமையாக அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து சொல்லுது.
ம் ம்
மது ஒழிப்பு விஷயத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் போலி நாடகம் நடத்துகிறது. அவர்களுக்கு உண்மையிலேயே டாஸ்மாகாக இருந்தாலும் கள்ளச்சாராயமாக இருந்தாலும் அல்லது போதைப் பொருளாக இருந்தாலும் முழுமையாக ஒழிக்க வேண்டும் என்ற அக்கறையும் பொறுப்புணர்ச்சியும் அவர்களுக்கு இல்லை என்பதை நாங்கள் தொடர்ந்து சொல்றோம். எந்த தருணத்திலெல்லாம் பாமக மதுவை ஒழியுங்கள், மதுக்கடைகளை மூடுங்கள், கள்ளச்சாராயம் பெருகி இருக்கிறது என்று சொன்னால் எல்லோருமே ஒரே குரலில் இவர்களுக்கு வேற வேலையே இல்லை, எந்த நேரம் பார்த்தாலும் மதுக்கடையை மூடுங்க, மதுக்கடையை மூடுங்க என்று சொல்வதே இவர்களுக்கு வாடிக்கையாகிவிட்டது என்று எங்களுடைய கருத்திற்கு பெருமளவில் பொதுத்தளத்தில் யாரும் பெரும் முக்கியத்துவத்தை தருவதே கிடையாது.
ம்
ஆனால் நீங்கள் குறிப்பிட்டதை போன்று கடந்த ஆண்டு இதே போன்ற நிகழ்வு, இதுல நான் கவனமா சொல்றேன். இப்ப அருணன் அண்ணன் கூட கவனமா அவர் சொன்னார். அவர் வந்து நம்ம ஹைதர் அலி விரும்புற மாதிரி சொல்லலைங்கிறது வேற.
ம் ஜவஹர் அலி. ம் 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 ம்
ஆனா அவர் கடுமையாக அந்த அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் செய்த நடவடிக்கைகளை கண்டிச்சாரு.
ம் ம்
அரசு இதில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்பதை சொன்னார். ஆனா ஒண்ணு பாருங்க, கடந்த மரக்காணத்திலையும் மதுராந்தகத்திலையும் நடந்த இன்சிடென்ட்ல ஒரு செய்தி நம்ம இந்த நேரத்துல அதை நினைவுபடுத்தணும்.
ம்
அந்த சம்பவத்துல ஈடுபட்டவர் யாருன்னா மருதூர் ராஜா அப்படிங்கிறவர் தான். இப்போ எப்படி கண்ணுக்குட்டி கோவிந்தனை சொல்றோமோ அதே மாதிரி அன்னைக்கு சொன்னவர் அந்த மருதூர் ராஜா. அவருக்கு நேரடியா அமைச்சர் மஸ்தான் அவர் வந்து அதற்கு உதவி செஞ்சாரு, அவருக்கு பின்புலமா இருந்தாரு, தொடர்ச்சியா அவரு செய்யக்கூடிய அந்த வியாபாரத்திற்கு உதவியா இருந்தாரு என்று அப்பொழுது ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. இப்போ இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, அரசு இந்த தவறுக்கு காரணமாக உடந்தையாக யார் இருக்கிறார்களோ அவர்கள் மீது இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுப்போம் என்று இன்னைக்கு சொல்றாங்க.
ம் ம் ஆமா.
இப்போ நான் இந்த விவாதத்தின் மூலமா பகிரங்கமா ஒரு செய்தியை சொல்றேன்.
ம்
கண்ணுக்குட்டி ராஜா அலைஸ் கோவிந்தராஜ் இவருக்கு இந்த வியாபாரத்தை தொடர்ச்சியா செய்வதற்கு பின்னணியாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வசந்தம் கார்த்திகேயன் இருந்து கொண்டே இருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு அந்த பகுதி நான் இன்னைக்கு போயிட்டு வரேன்.
ம் ம் ம்
அவர் நேரடியாகவே இவரை பல முறை
இல்ல திரு பாலு, நீங்க பொதுவெளியில ஒரு பகிரங்கமா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அது குற்றச்சாட்டா?
இல்ல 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 இல்ல
ஏன்னா நீங்க ஒருத்தர் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அதுக்கு தகுந்த ஆதாரத்தோட இருந்ததுன்னா சரி, நமக்கு மாற்று கருத்து இல்ல.
இல்ல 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 நான் இருங்க, நான் சொல்றேன், அது நான் சொல்றேன்.
ம் ம்.
இல்ல, நீங்க நீங்க வந்து
இல்ல, அது அவதூறா போயிடக்கூடாது. நீங்க வழக்கறிஞர் வேற, உங்களுக்கு தெரியும்.
அதுல தவறே இல்லை.
ஆ.
பாதுகாப்பாக இந்த அரங்கத்தை நடத்தணுங்கிறதுக்காக உங்களுடைய கவனமா இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம். ம். ம்.
ஆனால் அதே வேளையில் நான் அந்த இடத்தில் களத்திலே சென்று அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்துட்டு வரேன்.
ம். ம்.
பலரை பல இடைநீக்கம் செஞ்சிருக்கீங்க, மாவட்ட ஆட்சியரை அங்கிருந்து மாத்திருக்கீங்க.
ம். ம்.
நாங்க போயிட்டு வந்ததுல ஒரு தகவல் என்ன தெரியுமா?
ம்.
முதன் முதல்ல இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்க வேண்டியவர் மாவட்ட ஆட்சியர்.
ம். ம்.
ஏன் காரணம்னா, இந்த கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த வேண்டியது காவல்துறை.
ம். ம்.
ஆனால் அவர் முதல் மரணம் நிகழ்ந்த போது அவர் என்ன சொன்னார்னா, இது வந்து கள்ளச்சாராய மரணம் அல்ல, இது வந்து
ம். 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 வெறும் வாந்தி வயிற்றுப்போக்குன்னு தான் சொன்னாரு. 4 பேர் மரணத்துக்கு அதான் காரணம்னு சொன்னாரு.
அப்படின்னு சொன்னார். ஆனா உண்மை என்ன தெரியுங்களா?
ஆமா. ம். ம்.
உண்மை என்ன தெரியுமா?
ம்.
அந்த மரணத்திற்கு சென்றவர்கள் பலர் அருந்திதான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க.
ஆமா. ம்.
ஒருவேளை அந்த மரணம் கள்ளச்சாராயம் இங்கே இருக்கிறது என்பது அவர் அறிந்து, இல்லை இங்க இருக்கக்கூடியவங்களாம் மற்றவங்களாம் மது இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தை அருந்தாதீங்க, குடிக்காதீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார்னா பலர் இன்றைக்கு இதை தவிர்த்திருப்பார்கள்.
ம். ம்.
இதை நான் சொல்லல, அந்த பகுதியில ஒவ்வொரு வீடா போன ஒரே தெருவுல 20
ம். கரெக்ட். இல்ல, இப்ப அதுக்கு தான் ஒரு அவரை மாத்திருக்காங்கல்ல. இப்ப பிரசாந்த் ஆட்சியரா வந்திருக்கிறாரு.
இல்ல அவர்
நீங்க ஒரு விஷயத்த சொல்றீங்கல்ல.
நான்
ஏன் நான்
ம்.
லைவ்ல இருக்கேன், tv live
ம். ம்.
சொல்றேன்னா மீடியாக்களுக்கு மிஸ்லீட் பண்ணிருக்கார்.
ப்ரோக்ராமில் இருக்கிறேன், கொஞ்ச நேரத்தில் பண்ணுறேன் உங்களுக்கு.
ம். ம்.
பலர் இதை அருந்துவதற்கு அவர் கொடுத்த செய்தி காரணமாக அமைந்திருக்கிறது.
ம்.
ஒரு பணியை செய்ய தவறினார் என்பதற்காக ஒரு எஸ்பி மற்ற அங்க கூடிய காவல்துறை அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணும்போது அதற்கு உடந்தையா இருந்திருக்காரு.
ம்.
அதாவது இந்த கருத்து வெளியே போகக்கூடாதுங்கிறதுக்கு காரணமா இருந்திருக்கிறாரு என்று சொல்லும் பொழுது அவரும் அதற்கு பொறுப்பானவர்.
ம். ம்.
இன்னொன்னு சொல்றேன், நான் இப்ப சும்மா எல்லாம் சொல்ல, மாவட்ட ஆட்சியர் எப்படி அதை நடந்து கொண்டாருன்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய வசந்தம் கார்த்திகேயன் காலையில ஷட்டில் காக் ஆடுவார்.
ம். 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 ம்.
அந்த இடத்துக்கு இவர் போவார். அவர் ஷட்டில் காக் ஆடி முடிச்சுட்டு வந்த பிறகு அவரோட உட்கார்ந்து அரை மணி நேரம் பேசிட்டு அதுக்கு பிறகுதான் இவர் அலுவலகம் செல்லக்கூடியவர் என்ற செய்தியை யாராலாவது மறுக்க முடியுமா அந்த ஊர்ல? நான் ஏன் சொல்றேன்னா, அமைச்சருடைய அந்த அந்த சட்டமன்ற உறுப்பினர் வசந்த கார்த்திகேயனுடைய தூண்டுதலின் பேரில், அவருடைய கருத்தின் பேரில் தான் மாவட்ட ஆட்சியர் இந்த கருத்தையே அவர் சொல்லியிருக்காரு. நான் சொல்றேன்.
ரைட். இன்னைக்கு ஏவாவேலு ஒரு விஷயம் சொல்லியிருக்காருல்ல, கள்ளச்சாரா இல்ல, நான் இல்ல, நீ உங்க கேள்விக்கு தான் அவர் சொல்லியிருக்கிறாரு.
இருங்க இருங்க இருங்க, இல்ல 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 இல்ல, ஒரு நிமிஷம்.
அதோட சேர்த்தே பதில் சொல்லுங்க திரு பாலு. நான் என்ன கேட்கிறேன்?
தமிழரசன் இருங்க.
ம்.
தமிழரசன் இன்னொன்னு சொல்லுறேன், அப்புறம் நீங்க பேசுங்க.
சரி சொல்லுங்க.
நான் இன்னொரு கருத்து சொல்றேன்.
ம்.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல இந்த நிகழ்வுகள் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு.
ம்.
நான் சொல்றேன், இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும் அடக்கணும் அப்படின்னு சொன்னா நேரடியாகவோ மறைமுகமாகவோ யாரெல்லாம் காரணமாக இருக்கிறார்களோ அவர்களும் தண்டிக்கப்படணும், நடவடிக்கை எடுக்கணும்.
ம். ம். ம்.
இன்னைக்கு இந்த இடத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கு.
எம்பியா ஜெயிச்ச மலையரசன் அவருக்கு டிஜிட்டல் பேனரை கண்ணுக்குட்டி கோவிந்தராசு வைக்கிறார். அது அங்கேயே இருக்கு. இந்த சம்பவம் நடந்த உடனே அவசர அவசரமா போய் அந்த பேனரை ரிமூவ் பண்றாங்க. இது அரசாங்கத்துக்கு தெரியாதா? இன்னைக்கு இதே மலைய ஒரு நம்ம ஒரு வசந்த கார்த்திகேயும் இங்க இருக்கக்கூடிய உதயசூரியனும் அந்த இடத்துல நின்று மற்ற வேலைகளுக்கெல்லாம் உதவி செஞ்சிட்டு இருக்காங்க. இதுதான் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கக்கூடிய விஷயம். நான் இன்னொரு செய்தியை சொல்லிடுறேன், அப்புறமா தமிழ் சொல்லணும்.
ம் ம்
தமிழ்நாட்டுல இன்னைக்கு கிராமம் தோறும் போதைப் பொருட்கள் இருக்கிறதா இல்லையா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை டாஸ்மாக் கடையிலும் 6 மணிக்கு கள்ள டாஸ்மார்க் சாராயத்தை அவர்கள் சட்டவிரோதமாக விற்பனை செய்கிறார்களா இல்லையா? தமிழ்நாட்டுல சந்து கடைகள், ஒரு டீ கடை மாதிரி போனா ஒரு குவார்டர் வாங்கலாம், போனா ஒரு பீர் வாங்கலாம், போனா ஒரு கட்டிங் வாங்கலாம் என்று சொல்லக்கூடியது தமிழ்நாட்டுல இருக்கா இல்லையா? எனக்கு பதில் சொல்லுங்க. இது வெளிப்படையா எல்லோருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம், எல்லா இடத்திலும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம்.
ம் ம்
இதை தடுத்து நிறுத்துங்க, இது வேண்டாம், இதை நிறுத்துங்கன்னு சொன்னா சொல்றவன் கெட்டவனா இருக்கான். செய்யக்கூடிய இவர்களுக்கு நான் சொல்ற சந்து கடை நடத்துறதுக்கு யார் உதவியா இருக்கா? டாஸ்மாக் கடையில இருக்க பார் நடத்தக்கூடிய தமிழ்நாட்டுல யார் நடத்துறா? திமுகவை சார்ந்தவர்கள், ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் தமிழ்நாட்டுல டாஸ்மாக் பார்களை நடத்திருக்காங்க. 6 மணிக்கு திறக்கிறது யாரு? இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க. ஆனா பிரியன் கேட்டு சொல்ல சொல்லுங்க.
சரி சரி, பல கேள்விகளை அடுக்கி இருக்கிறீங்க, வரேன்.
இன்னைக்கு நான் சொல்லக்கூடியது ஆளும் கட்சியின் மீது குற்றச்சாட்டு சொல்வதற்காக இந்த தருணத்தை நான் பயன்படுத்தவில்லை, அது அவசியம் இல்லை.
ஆ ஓகே ஓகே ம் ம் ம்
ஆனால் மது என்ற விஷயத்தில் யாராக இருந்தாலும், அது அண்ணா திமுக திமுக யாராக இருந்தாலும் நாங்கள் அதற்கு கொஞ்சம் கூட எங்களுடைய சமரசம் என்பது கிடையாது.
ஓகே.
இந்த தருணம் மீண்டும் நிகழக்கூடாது என்று உண்மையிலே நினைச்சீங்கன்னா இன்னைக்கு அதிரடியா தமிழ்நாட்டுல நான் சொன்ன 3 விஷயம், ஒரே ஒரு பிட்டு பாக்கெட் கஞ்சா இல்லாம ஆக்கணும் அப்படின்னு தமிழக முதலமைச்சர் நினைச்சாருன்னா இன்னைக்கு இறக்க சொல்லுங்க, ஒரு வாரத்துல கிளீன் பண்ண முடியும்.
ம் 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 ம்
மதுக்கடைகள்ல இருக்கக்கூடிய பார்ல காலையில 6 மணிக்கு வேலைக்கு போறவன் கோட்டை வாங்கி வேட்டியில சொல்லிட்டு போறான், அதை நிறுத்த அப்படின்னு சொல்லுங்க, நாம அவருக்கு வணக்கம் வைப்போம். சந்து கடைகள் தெரு தெருவா இருக்கு, அதை நிறுத்துறதுக்கு தீவிர நடவடிக்கை இந்த அரசு மேற்கொண்டுன்னு சொல்லுங்க, நான் அதுக்கு உடன்படுறேன். அதனாலதான் நான் சொல்றேன், மிக கவனமாக சொல்லுகிறோம்.
ம் ம்
இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் ஏவா வேலு, இந்த துறையினுடைய அமைச்சர் முத்துசாமி, இவர்கள் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட வேண்டும்.
ம் ம்
எங்க ஐயா சொல்றார், முதலமைச்சரையே நீக்கணுங்கிறார்.
சரி, நான் வரேன் நான் வரேன் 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 திரும்ப. ம் ம் ம்
ஆனால் நான் சொல்றேன், குறைந்தபட்சம் இந்த 2 அமைச்சர்கள் நீக்கப்பட்டால் தான் இந்த அரசு சரியான நடவடிக்கை மேற்கொள்கிறது.
ம்
அதே மாதிரி இதற்கு உதவியாக இருக்கக்கூடிய திமுகவை சார்ந்தவர்கள் மீது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும்.
நான் வரேன் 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 திருபாலு. ம் வரேன்.
இதுதான் என்னுடைய கருத்து.
ம்
மீண்டும் இது நிகழக்கூடாது.
ம்
இது ஏதோ ஒரு வம்புக்கு வாய் சண்டைக்கான விவாதமாக நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை.
ஓகே.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மையை அரங்கத்தில் சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்றேன்.